வழங்க இருக்கும் அல்ஹாஜ் அப்துல் ஹாதி விவசாய அணி மாநில தலைவர் முஸ்லிம் அவர்களே, மௌலவி ஹாபில் முகமது முஸ்தபா அவர்களே, மௌலவி ஹாபில் முகமது அஃப்ரோல் ஹக் அவர்களே மற்றும் சிறப்புரை வாழ்த்துறை வழங்க வருகை தர இருக்கும் பரம சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் அவர்களே, அனைவர்களும் சலாம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபில் நாயகத்தின் அழகிய முன்மாதிரிகள். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ஏந்தல் நபிகள் நாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய முன்மாதிரிகள். அன்றைய சாகிலியா அறியாமை இருள் நிறைந்த காலகட்டத்தில் அந்த இருளை நீக்கி இறுதி இறைத்தூதராக நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய போதனைகள் நிறைந்த வாழ்க்கையானது அறியாமை இருளை அழகிய வாழ்க்கை முறையை மக்களுக்கு தந்ததோடு இன்றும் அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றி நடக்கும் அரிய வாய்ப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அல்லாஹ் நமக்கு தந்ததோடு அல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய முன்மாதிரிகளை நற்குணங்களை தன் திருமுறையிலும் நமக்கு அறிவித்து கொடுத்துள்ளான். இறைவன் தன் திரை தூதர் மூலம் ஒழுக்கத்தின் இலக்கணங்களை வகுத்து தந்தான். அதன்படி அவர்களை வாழ செய்தான். ஒழுக்கத்தின் சிகரமாய் வாழ்ந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அழகிய முன்மாதிரியை ஆக்கி தந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் அழகான முன்மாதிரி எல்லா துறைகளிலும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோம். அல்லாஹ்வின் தூதரில் திட்டமாக உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல் குர்ஆனில் 33வது வசனத்தில் 24 சொல்லியிருக்காங்க. சற்று சிந்தித்து பாருங்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, அழகிய முன்மாதிரி என்று இறைவனே சொல்லக்கூடிய அளவிற்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க, நம்மில் சிலர் தனக்கு முன்மாதிரி என்று சில நடிகர்கள் நடிகைகளையும் வேறு சிலரையும் கூறிக்கொண்டு நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நவுது பில்லாஹி மின்கா, அல்லாஹ் அதில் நம்மை காப்பானாக. நீர் மகத்தான நற்குணத்தில் இருக்கின்றார். அல் குர்ஆன் 64 வந்தது. அல்லாஹ்வின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறையில் புகழ்ந்து கூறுகின்ற அளவிற்கு பல அழகிய நற்குணங்களை நிறைந்த நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உலகத்திற்கெல்லாம் சிறந்த முன்மாதிரி என்று உணர்ந்து அவர்களும் நற்குணங்களை நம் தம் வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாலியா மக்கள் வாழ்ந்த காலத்தில் அறியாமை காலத்தில் முரண் பிடித்து பேசியதில்லை, சண்டையிட்டதும் இல்லை என்று அவர்கள் அறியாமை கால நண்பர் ஷாஹிப் இப்னு அபி சாஹிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். எத்தனை சொத்துக்கள் செல்வங்கள் பல இருந்தாலும் இன்னும் வேண்டும் என்று பேராசைப்படும் மக்கள் வாழும் இவ்வுலகத்தில் இருப்பதெல்லாம் நற்காரியங்களுக்கு வாரி வழங்கி வள்ளலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். இதனால் வறுமை ஏற்பட்டு விடுமோ என்று அவர்கள் அஞ்சியது இல்லை. அதற்கு சான்றாக ஒரு ஹதீஸின் சுருக்கம் பின்வருமாறு: உணவுக்கு மதிப்பளித்து சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் அவர்களுக்கு சில ஆசைகள் இருக்கும். அது மார்க்கத்துக்கு முரணாக இல்லாத போது அதை நிறைவேற்றி வைப்பது சிறந்த பண்பாகும். இதை நபி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறார்கள். ஒரு பெருநாளின் போது சூடா நாட்டவர்கள் போர்க்குருவிகளையும் கேடயங்களையும் வைத்து விளையாடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமாக அல்லது நான் கேட்டுக்கொண்டதற்காகவோ நீ பார்க்க ஆசைப்படுகிறாயா என கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அவர்கள் என்னை தமக்கு பின்புறமாக நம் கண்ணம் அவர்கள் கன்னத்தில் படுமாறு நிற்க வைத்தனர். பிறகு அவர்களை நோக்கி, அபிதாவின் மக்களே, விளையாட்டு தொடருங்கள் என்று கூறினார்கள். நான் பார்த்து சிரித்த போது உனக்கு போதுமா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அப்படின்னா உள்ளே போ என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆடு ஒன்று அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. அப்போது உணவுகள் குறைவாக இருந்த காலம். தமது குடும்பத்தாரிடம் இந்த ஆட்டை சமையுங்கள் என்று கூறினார்கள். பெரிய பாத்திரம் ஒன்று இருந்தது. அதில் அந்த உணவு வைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டது. உணவு கிடைக்க தோழர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டனர். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அமர்ந்து கொண்டனர். உணவு தட்டை சுற்றி அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். கூட்டம் அதிகமாக இருந்ததால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்டிட்டு அமர்ந்து மற்றவர்களுக்கு இடம் கொடுத்தார்கள். அப்போ ஒரு கிராமவாசி, என்ன இப்படி உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதுக்கு நபி அவர்கள், இறைவன் என்னை அடக்குமுறை செய்வனாகவும் மமதை பிடித்தவனாகவும் ஆக்கவில்லை, பெருந்தன்மை மிக்க அடியானாக ஆக்கியுள்ளான் என்று விடையளித்தார். நம்மில் சிலர் தனக்கு முன்மாதிரி என்று சில நடிகர் நடிகைகளையும் வேறு சிலரையும் கூறிக்கொண்டு நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். நவுது பில்லாஹி மின்கா, அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காப்பானாக. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் உள்ள முன்மாதிரிகளை எடுத்து நடைபெறுக்கும் எல்லா வல்ல இறைவன் துணை புரிவனாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர் அன்வர் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகிய முன்மாதிரியை பற்றி வழங்கினார்கள். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறையிலிருந்து தான் ஒவ்வொரு பாடங்களையும் நாம் கற்றுக்கொள்கிறோம், கற்றுக்கொண்டிருக்கிறோம். இனியும் கற்றுக்கொள்ள வேண்டியது அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தான். அது ஒரு பல்கலைக்கழகம் என்பதை நமக்கு சுட்டி காட்டினார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எத்தனையோ வாழ்க்கை முறைகள்ல, எத்தனையோ அவங்களுடைய வழிமுறைகள்ல நாம் உதாரணத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கொண்டா கூட, ஒரு நாள் மகரிபுக்கு பின்னால் லேசாக இருட்டக்கூடிய நேரம், மகரிப் வரக்கூடிய நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மனைவியார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் வெளியில பார்த்தா தெரிகிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது லேசாக இருட்டு, தூரத்துலேருந்து பார்த்தாக்கா பார்க்குறவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறாங்க, ஏதோ ஒரு பெண்மணி நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுமே ஒழிய இன்னாருன்னு அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய அளவுக்கு வெளிச்சம் இல்லை, கொஞ்சம் இருட்டு. அப்போ ஒரு சஹாபி ரசூலுல்லாவை கடந்து போகிறாங்க. கடந்து போகும்போது அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை கூப்பிட்டு, சஹாபி நண்பர் தோழரே இங்கே வாங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கிறது என்னுடைய மனைவி இன்னாரோட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு விளக்க சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு அந்நிய பெண்ணோடு எந்த சூழ்நிலையிலும் நாம் பேசுவதற்கு அதிகாரமும் இல்லை என்பதோடு, மற்றவர்களுக்கு சந்தேகம் வரும்படியான ஒரு காரணத்தை தனது குடும்ப உறவை கூட காட்டக்கூடாது என்பதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு முனைப்பாக இருந்தார்கள். நமக்கு வாழ்க்கை முறையாக காட்டி கொடுத்தார்கள். இப்படி அவருடைய வாழ்க்கை முறையை எடுத்து பார்த்தோம்னா வேறு எந்த தலைவருடைய முன்னுதாரணம் கூறும்படியாக இல்லை. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறையை சரியாக நாம் பின்பற்றினாலே நம்மை வெற்றி கொள்ள இங்கு யாரும் இல்லை. அதை தவறி விட்டு விட்டு இப்பொழுது நம்முடைய செயலாளர் கூறியது போல எவன் எவனையோ நடிகனையோ நடிகையெல்லாம் முன்மாதிரியாக போட்டு அதில் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு புர்கா வேற போட்டுக்கிறாங்க. அதில் போட்டுக்கிட்டு ஒரு அவலட்சணமான சூழ்நிலையை உருவாக்க போய் தான் நம்ம மேலும் மேலும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் மனதில் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அழகிய பேச்சாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய இந்திய முஸ்லீம் லீக்கினுடைய விவசாய மாநில தலைவர் Alhaj Abdul Kadir Abdul Haji D agriculture diploma agriculture அவர்கள் இப்பொழுது நம்முடைய சில பேசுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மாபாத். விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நடத்த வரவிருக்கின்ற நமது மௌலானா முகமது முனீர் ஹஜரத் அவர்களுக்கும் மற்றும் வருகை புரிந்துள்ள அனைத்து உலமா பெருமக்கள், மஹல்லா நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏகத்துவ மெய்ஞான சபை பெரம்பலூர் கிளை ரஹமத்துல் ஆலமீன் மீலாது விழா பேரவை, அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் வாலிபர் முன்னேற்றக் கழகம், பெரம்பலூர் மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மாவட்ட அனைத்து சுன்னத்துல் ஜமாத்தினர் இணைந்து கொண்டாடும் மனிதநேயம் போதித்த மாநபி அகிலத்தின் அருட்கொடை எம்பெருமானார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித பிறந்த நாள் ஹவுதுல் அகுலும் மொஹிதீன் ஆண்டகை ரலியல்லாஹு அவர்களின் கந்தூரி மற்றும் மத நல்லிணக்கம் 11வது ஆண்டு முப்பெரு விழாவில் எனக்கும் பேச அல்லாஹு தாலா அருளியமைக்கு முதற்கண் எனது நன்றியை அல்லாஹு தாலா அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் அவர்கள் முஸ்லீம் லீக்கில் மாவட்ட தலைவர்கள் சொன்னார்கள், நான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் விவசாய அணியின், அதாவது சுதந்திர கிசான் சங்கம் என்று ஒன்று உள்ளது, அதில் நான் மாநில தலைவராகவும் முஸ்லீம் லீக்கில் அகில இந்திய அளவில் தேசிய கவுன்சில் உறுப்பினராகவும் இருந்து வருகின்றேன். ஆகையால் விவசாயம் சம்பந்தப்பட்டதும் பேச நான் கடமைப்பட்டுள்ளேன். விவசாய அணியின் தலைவராக இருப்பதனால் விவசாயத்திற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை பேச கடமைப்பட்டிருக்கின்றேன். விவசாயம் இல்லாமல் இஸ்லாம் இல்லை, விவசாயம் இல்லாமல் இஸ்லாம் இல்லை. ஹதீஸிலும் குர்ஆனிலும் அல்லாஹ் தஆலா நிறைய எடுத்து சொல்லுகிறான் விவசாயத்தை பற்றி. அதாவது மனித வாழ்வின் அடிப்படை தேவைகளுக்குள் ஒன்றான உணவை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியாக விவசாயம் காணப்படுகிறது. அத்துடன் ஆடைக்கு தேவையான பருத்தி, கட்டுமான பணிகளுக்கு தேவையான மரங்கள், மருத்துவ பொருட்கள், வாசனை திரவியங்கள் என ஏராளமான விஷயங்களுக்கு விவசாயமே மூலாதாரம். பொருளாதார சுபிட்சத்தையும் தேசிய உற்பத்தி உயர்வையும் உணவில் சுயதேவையை பூர்த்தியையும் எதிர்பார்க்கும் ஒரு சமூகம் விவசாயத்தில் கட்டாயம் ஈடுபட வேண்டும். இதெல்லாம் கிடைக்கணும்னா ஒரு சமுதாயம் கட்டாயமாக விவசாயத்தில் ஈடுபட வேண்டும். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விவசாயம் ஒரு ஃபர்லு கிஃபாயாவாகும். விவசாய கண்ணோட்டத்தில், இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விவசாயம் ஒரு ஃபர்லு கிஃபாயா ஆகும். அதாவது ஃபர்லுக்கு அடுத்தது. அத்துறையில் தேவையான எண்ணிக்கையினர் சம்பந்தப்பட்ட விவசாய உற்பத்திகளில் ஈடுபட்டு சமுதாயத்தின் உணவு தேவையை பூர்த்தி செய்யாத போது சமுதாயத்தில் உள்ள அனைவரும் பாவிகள் ஆவார்கள். சமுதாயத்தில் உள்ள அனைவரும் பாவிகள் ஆவார்கள். இஸ்லாமிய சட்டப்பகுதியில் நிலத்தை குத்தகைக்கு விடுதல், மரங்களை குத்தகைக்கு விடுதல் என்ற இரு பகுதிகளுடன் தொடர்பான சட்டங்கள் உள்ளன. உதாரணமாக சஹீஹுல் புகாரியில் வேளாண்மையும் நிலக்குத்தகையும், நீர்ப்பாசன அடிப்படையில் தோப்புகளை குத்தகைக்கு விடுதல் ஆகிய இரு தலைப்புகளிலும் பல ஹதீஸ்கள் முறையே பாடங்களில் பதியப்பட்டுள்ளன. நபித்தோழர்களில் சிலர் விவசாயிகளாகவும் வேறு சிலர் வியாபாரிகளாகவும் இருந்திருக்கிறார்கள்.
உலகில் வந்த முதல் மனிதர் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் பல நபிமார்கள் விவசாயத்துறையில் ஈடுபட்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் பஞ்சத்தில் இருந்த எகிப்து நாட்டை முறையான விவசாய கட்டமைப்பின் மூலம் சீர்படுத்தி பொருளாதார ரீதியாக மிக பெரும் வளர்ச்சி பாதைக்கு எகிப்து நாட்டை கொண்டு வந்தார்கள். யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மனித வாழ்வு பூமியில் நிலைக்க வேண்டுமாயின் விவசாயம் மற்றும் தொழில்நுட்ப தேவைகளுக்கு அந்த பூமியிலும் புவியேற்ப மேற்பரப்பிலும் வளிமண்டலத்திலும் அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ள வளங்களை மனிதர்கள் உச்ச அளவில் பயன்படுத்துவது அவசியமாகும். இதற்கு இமாரத்துல் அருள், அதாவது பூமியை வளப்படுத்துதல் என்ற சொல்லை அல்லாஹ் தாலா குர்ஆனில் பயன்படுத்தியுள்ளார். பூமிக்குள் மறைந்துள்ள வளங்களை வெளிக்கொண்டு வருவதோடு புவி மேற்பரப்பில் உள்ளவற்றை இமாரத் பணிக்காக அவன் பயன்படுத்த வேண்டும் என பணிக்கப்பட்டுள்ளார். அல் குர்ஆனில் அல்லாஹ் விவசாயத்துடன் நேரடியாக சம்பந்தப்படும் கூறுகளான நிலங்கள், காற்று, ஆறுகள், மலைகள், மகரந்த சேர்க்கை, நீர், பயிரிடல், முளைப்பித்தல், அறுவடை செய்தல் போன்றவற்றையும் பழங்கள், தாவரங்கள், தோப்புக்கள், கீரை வகைகள் போன்ற பல நூற்றுக்கணக்கான இடங்களில் பிரஸ்தாபிக்கின்றான். அவனது பேராற்றலுக்கான அடையாளங்களாகவும் மனிதர்களுக்கு வழங்கிய பாக்கியங்களாகவும் அவற்றை அவன் குறிப்பிடுகிறான். குர்ஆனில் அல்லாஹ் தாலா இதை குறிப்பிடுகிறான். இது குர்ஆனில் சொன்னது என்ன பிடிக்கும். ஹதீஸ நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவசாயம் செய்வதன் முக்கியத்துவத்தை பல்வேறுபட்ட ஹதீஸ்களில் வலியுறுத்துகிறார்கள். முஸ்லிம் ஒருவர் ஒரு மரத்தை நட்டு அல்லது விதையை விதைத்து விவசாயம் செய்து அதிலிருந்து அதன் விளைச்சலை அல்லது காய்கனிகளை ஒரு பறவையோ ஒரு மனிதனோ அல்லது ஒரு பிராணியோ உண்டால் அதன் காரணத்தால் ஒரு தர்மம் செய்ததற்கான பிரதிபலன் அவருக்கு கிடைக்கும். சுபானல்லாஹ். பாருங்க, ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்திலிருந்து வரையக்கூடிய கனிகள் அவர் சாப்பிட்டாலும் சரி, அதாவது அவர் சாப்பிட்டாலும் சரி, இல்லை மற்ற பக்கத்து ஆள் சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டு போனாலும் சரி சாப்பிட்டாலும் சரி, அந்த மரம் நட்டவருக்கு அந்த பலன் கிடைக்கிறது.
அதுவும் அவருக்கு தர்மமாகும். காட்டு மிருகங்கள் அதிலிருந்து சாப்பிட்டால் அதுவும் அவருக்கு தர்மமாகும். பறவைகள் சாப்பிட்டால் அதுவும் அவருக்கு தர்மமாகும். அவரது பயிர்களில் ஏதாவது ஒன்றை ஒருவர் குறைத்து விட்டாலும், அதாவது அறுத்துட்டு போயிட்டாலும் அதுவும் அவருக்கு தர்மமாகும். எடுத்துக்காட்டாக பேரிச்சம்பழத்திலிருந்து ஒரு திருடன் திருடினான். பேரிச்சம்பழத்தில் ஒருத்தர் திருடினான். அந்த திருடன் அது திருட்டு பற்றி அந்த விவசாயி அறிந்திருக்காவிட்டாலும் அவருக்கு அதற்கான வெகுமதி கிடைக்கும் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த திருட்டை அவருக்கு மறுமை நாள் வரை தர்மமாக எல்லாம் வல்ல இறைவன் எழுதுகிறார். அப்போ விவசாயத்துக்கு எவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் பாருங்க. யாரிடமாவது ஒரு நிலம் இருந்தால் அவர் அதில் பயிர் செய்யட்டும். யார்கிட்டயாவது ஒரு நிலம் இருந்தால் அவர் பயிர் செய்யட்டும். அவ்வாறு பயிர் செய்ய முடியாமல் அவர் பலவீனப்பட்டவராக இருந்தால் தனது சகோதர முஸ்லீம்களுக்கு அதனை வழங்கட்டும் என்றார்கள். சகோதர முஸ்லீம் குத்தகை கொடுங்க, அவன் பயிர் செய்கிறான், அதனால உனக்கு நன்மை கிடைக்கும். யார் ஒரு நிலத்தை உயிர்ப்பிக்கிறாரோ, பயிர் செய்கைக்கு பொருத்தமற்ற நிலையில் உள்ள பயன்படுத்தப்படாமல் உள்ள பூமியை பயிர் செய்கைக்கு உகந்ததாக மாற்றுகிறாரோ அவருக்கு அதில் கூலி அல்லாஹ் தாலா வெகுமதி கிடைக்கும். அதிலிருந்து யாரோ ஒரு மனிதனோ அல்லது உயிரினங்களோ சாப்பிட்டால் அது அவருக்கு சதக்காவாக அமையும். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, அதுவும் ஒரு சதக்காவாக அமைஞ்சிருந்தது. அப்போ விவசாயிகளுக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு இது கொடுக்குறான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறாங்க. மேற்கூறப்பட்ட விளக்கத்திலிருந்து சில கருத்துக்களை பெற முடியும். விவசாயம் செய்வது அல்லாஹ்வின் ஆசீர்வாதத்தையும் மகத்தான கூலியையும் பெற்றுத்தரும் இபாதத்தாகும். அது இமாரத்துல் அறல் என்னப்படும் பூமியை வளப்படுத்தும் மகத்தான பணியாகும். விவசாய முயற்சிகளில் ஈடுபடுவது ஃபர்லு கிஃபாயா மட்டுமன்றி மனிதர்களது அடிப்படை தேவை உணவை பெற்றுக்கொள்வதற்கும் மூலமாக அமைகின்றது. இவ்வளவு சொல்லக்கூடிய இந்த விவசாயத்தை யார் செய்கிறாங்களோ அவங்க ஃபர்லுக்கு அடுத்ததை ஃபர்லு கிஃபாயா இரண்டாவது ஆகிட்டது அவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது நமக்கு எவ்வளோ பெரிய கடமையாக இருக்கு பாருங்க. குர்ஆனில் சொல்லப்படுது, ஹதீஸில் சொல்லப்படுது இந்த விவசாயத்தை பற்றி. இந்த விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து ஃபர்லு கிஃபாயா செய்கிறாங்க. அவங்களுக்கு அப்போ உதவி செய்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு பழத்தை ஒருத்தர் திருடிட்டு போயிட்டாலே அதனுடைய நன்மை அந்த விவசாயி கிடைக்கும் போது அந்த விவசாயிக்கு நாம் நன்மை செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு நன்மை கிடைக்குது. அதுதாங்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் விவசாய அணின்னு ஒன்று ஏற்படுத்தி அந்த விவசாயிகளுக்கு நன்மை செய்யணும் என்கிறதுக்காக இந்த ஒரு அணியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த அணி தமிழ்நாடு லெவலில் மாவட்டத்திற்கு தற்போது 10 நபர்களை நாங்கள் நியமனம் செஞ்சுட்டு இருக்கோம். மாவட்டத்திற்கு 10 நபர்கள். இந்த 10 நபர்களும் அவர்கள் நம்ம உதாரணத்துக்கு நாம் இப்போ பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் 4 ஒன்றியம், ஒன்றியத்திற்கு 3 பேர், நாம் ஒன்று 12 பேர், அதிகமாக இல்லை. அதாவது ட்ரைலேண்டு, வெட்லேண்டு, அதாவது நஞ்சை நிலங்கள், மானாவாரி நிலங்கள், இப்படி பலப்பட்ட நிலங்கள் இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு ஆலத்தூர் கேட்டு ஒன்றியத்தை எடுத்திங்கன்னா மானாவாரி நிலம், பெரம்பலூரில் பாதி மானாவாரி பாதி நஞ்சை, வேப்பந்தட்டையில் எடுத்தால் முழுமையான நஞ்சை, வேப்பூரில் எடுத்தால் பாதி நஞ்சை பாதி புஞ்சை. இப்படி இருக்கிறதுனால ஒரு ஒன்றியத்திற்கு 3 நபர்கள், நாம் 3 12 நபர்களை நாம் தேர்வு செய்து இந்த விவசாய அணியில் அவங்கள இணைக்கிறோம். இவர்கள் என்ன செய்கிறோம், அந்த விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய குறைகள், மழையினால் பயிர்கள் பாதிக்கப்படுகிறது, அதனால் அவர்களுக்கு வாங்கிய கடன்கள் கட்ட முடியாத சூழ்நிலை, இப்படி பல கஷ்டங்களை விவசாயிகளுக்கு, உங்களுக்கு நீங்களும் விவசாயிகள் தான், உங்களுக்கு தெரியும். அந்த கவருக்கு அந்த விவசாயியுடைய கவலையை போக்குவதற்கு இந்த அணிகள் ஏற்படுத்துவது. கலெக்டரை பார்க்குறது, வேளாண்மை இயக்குநரை பார்க்குறது, முடிந்தால் இந்த அணியின் மூலியமாக சிஎம்ஏ பார்க்குறது. இப்படி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாக்க நம்ம நன்மை கிடைக்குது. அப்போ நமக்கு அல்லாஹ் தாலா அதற்கான கூலியை கொடுக்குறான். மற்ற அரசியல் விவகாரம் வேற, அரசியல் விவகாரம் சமுதாயத்திற்கு செய்து அது வேற. ஆனால் இது ஃபர்லி கிஃபாயா, அதை செய்யக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு நாம் உதவி செய்கிறோம். அதுதான் விவசாய அணி. அந்த மாதிரி இப்போ வந்திருப்பவர்களில் இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்னும் அமைக்கப்படலை. அமைக்காம ஒன்றியத்துக்கு 3 பேர் யாரேனும் விருப்பப்பட்டால் அவர்களை என்னிடம் அவங்களுடைய பெயரை பதிவு செய்யலாம். அவர்களுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டினால் இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக சுதந்திர கிசான் சங்கம் என்ற அந்த விவசாய அணி மூலமாக அவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் செயல்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அவர்கள் மாதம் ஒரு முறை பெரம்பலூரில் கூடலாம், 6 மாதத்துக்கு ஒரு முறை மாவட்ட லெவலில் கூட்டம் நடத்தப்படலாம். அவர்களுக்கு பயிற்சி வகுப்பு யார் எப்படி பார்ப்பது என்பது சொல்லப்படலாம். அவர்கள் செய்ய வேண்டும். அப்படி வருவதாயிருந்தால் என்னையும் நமது மாவட்ட தலைவர் செயலாளரையும் அணுகினால் உங்களுக்கு தக்க ஏற்பாடுகள் நாம் செய்து கொடுப்போம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பு சகோதரர்களே. ஆக இத்துடன் எனக்கும் பேச வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அன்னார் அவர்கள் விவசாய அணியின் மாநில தலைவர், விவசாயத்தை சார்ந்து பேசினார்கள். உண்மையில் சொல்லப்போனால் இஸ்லாத்திற்கும் விவசாயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தனது திருமறையில் பல விஷயங்களை விவசாய பொருட்களோடு ஒப்பிட்டு சொல்கிறான். உதாரணத்துக்கு தக்குவாவை பற்றி சொல்லும் பொழுது, தக்குவா என்ற ஆடையை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், ஆடையை, அது ஒரு உதாரணம் சொல்றோம். அதே மாதிரி ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயங்களுக்கு உதாரணமாக சொல்லும் பொழுது, நீங்கள் இந்த நன்மை செஞ்சீங்கன்னா ஒரு விதை போட்டால் அந்த விதை 100 ஆகுது, முளைக்குது, விதையுது, பறகுது. ஒன்றுக்கு ஒவ்வொரு இதுலேயே 100 பிரதிபலன் அதிலிருந்து கிடைக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மைக்கு உங்களுக்குள்ள பிரதிபலன் கிடைக்குது என்பதாக உதாரணத்திற்கு விவசாயம் சார்ந்தையே ஒரு செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. பெரும்பாலான சஹாபாக்கள் விவசாயம் செய்தார்கள். விவசாயி என்றைக்கும் அவன் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும், ஆனால் நிம்மதியாக வாழக்கூடிய, மற்றவருடைய வயிறு நிரம்பதை கண்ணால் கண்டு சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் அது உண்மையிலே விவசாயி தான். ஆனால் இந்த காலத்தில் அது அப்படியே மாற்றப்பட்டு அவர்கள் எத்தனை இன்னல்களை சந்திக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்த விஷயம். அதற்கெல்லாம் நாம் ஒரு நல்ல தீர்வு, நல்ல சப்போர்ட் செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு ஒன்றியத்திலேயே 3 பேரை நீங்கள் கொடுங்க, நம்ம இந்த விவசாய அணியை நாம் இன்னும் வலுப்படுத்துவோம், அரசை நம்ம போய் அணுகி என்ன தேவைகளோ விவசாயத்துக்கு அப்பகுதி விவசாயத்துக்கு நாம் வேண்டிய உதவிகள் செய்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு மாவட்ட அலுவலகம் இருக்கிறது, எங்கள் கிரிக்கெட் கடைக்கு பக்கத்தில் இருக்குது. எப்பொழுதும் நாம் அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு கோச்சிங் கிளாஸ் மாதிரி எடுக்கலாம். என்ன நம்ம ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு தர்பியத்து அல்லது ஒரு எஜுகேஷனில் ஒரு ஐடியா கொடுக்கணும்னா அதை நான் அந்த ஆஃபீஸை பயன்படுத்திக்கலாம். இப்படி எல்லாத்துக்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம், பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் நாம் தொடர்ந்து முயற்சி செய்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நாம் இங்கே ஏற்பாடு செய்ய முயற்சிப்பது மிக்க நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு, அல்ஹம்துலில்லாஹ் மணி 6:10 போகிறது. வாங்க சொல்லக்கூடிய டைம் வர்றதுனால இதோட இந்த பேச்சை இன்ஷா அல்லாஹ் முடிச்சுட்டு எல்லாரும் மகிழ்வுக்கு தயாராகுங்க. ஒழுதாக இங்கே பக்கத்தில் நீங்கள் ஒழு செய்யலாம், அல்லது கீழே இறங்கி போய் அங்கேயே ஒழு செய்து வரலாம். மகிழ்வு தொழுத உடனேயே இன்ஷா அல்லாஹ் உடனே நம்ம ஆரம்பிச்சிருவோம். அதிகபட்சம் ஒரு 6:30 6:35 மீண்டும் தொடங்கினா தான் நமக்கு டைம் சரியாக இருக்கும். பக்கத்தில் பள்ளி இருக்குது, பள்ளிக்கு போயிட்டு வந்தாலும் பள்ளிக்கு போயிட்டு வந்துடுங்க. போயிட்டு வந்துட்டு வந்த உடனே நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிச்சிடலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே சொல்லுங்க.